சிறந்த அனைவருக்கும் வணக்கம். சாதி அடிப்படையிலான பெயர்களை கொண்ட சாலைகள், தெருக்கள், குடியிருப்பு பகுதிகள், பேருந்து நிலையங்கள், சந்தைகள், நீர்நிலைகள் மற்றும் கிராம பஞ்சாயத்துகளை அடையாளம் கண்டு ஸோ அந்த பேரெல்லாம் சாதி அடிப்படையிலான பெயரெல்லாம் மாற்றிட்டு ஸோ சாதி இல்லாத பெயரை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட அரசு கடந்த திங்கட்கிழமை, அதாவது அக்டோபர் ஆறாம் தேதி அரசாணை வெளியிட்டாங்க. அதற்கு அடுத்த நாளே நம்மளோட தமிழக அரசு இப்போ கோயம்புத்தூரில் புதுசாக ஒரு பாலம் கட்டி ஸோ தமிழ்நாட்டிலே மிக நீளமான பாலம் சொல்லிட்டு அந்த பாலத்தை திறப்பு நடத்துகிறாங்க. அதற்கு நம்மளோட ஜிடி நாயுடு அவங்களோட பேரை வச்சுருக்கிறாங்க. ஸோ முதல் நாள் ஜாதி அடிப்படையிலான பேரெல்லாம் நீக்கம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு மறுநாள் ஜிடி நாயுடுங்கிற பேரை வச்சுருக்கிறாங்க. இது சாதி பேர் இல்லை, அதனால் புரிஞ்சுக்கணும் நீங்கள். இதே அந்த மண்ணில் எத்தனை மகத்தான தலைவர்கள் இருக்காங்க. தீரன் சின்னமலை, அந்த மண்ணில் செக்கிழுத்து போன செக்கிழுத்த செம்மல் நம்மளோட கப்பலோட்டிய வ உ சி தமிழன், இவங்க பேரெல்லாம் வைக்கலாம்னு சொல்லி சீமான் சொல்லியிருக்கிறாரு. ஆனாலும் அண்ணாமலை சொல்லியிருக்கிறார், சாதிகளை தாண்டி ஒரு பொது தலைவரோட பேரை வைக்கணும் அப்படின்னா இந்த பாலத்திற்கு சரியான பெயர் ஜிடி நாயுடு தான் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்கிறார்.